பூம்புகாரில் நடைபெறும் மகளிர் மாநாட்டு இறுதிக்கட்ட பணிகள் தீவிரம். ஆயிரத்தி முன்னூறு போலீசார் மற்றும் மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில் உள்ளன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகாரில் வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெறும் மகளிர் மாநில மாநாடு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் மாலை மூன்று மணி அளவில் நடைபெற இருந்தது. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கி மாநாட்டு பணிகள் நடைபெற்றது. மாநாட்டு பந்தல் மற்றும் மேடை அமைக்கும் இறுதிக்கட்ட பணிகளை பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் இரவு பார்வையிட்டனர். இன்று மாலை மாநாடு நடைபெறும் நிலையில் மாநாட்டு மேடையில் எல்இடி திரை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றது. மேலும் மாநாடு பந்தல் முழுவதும் பதினான்காயிரம் நாற்காலிகள், தற்காலிக கழிப்பிடம், குடிநீர் என அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், கரூர், புதுக்கோட்டையை சேர்ந்த ஆயிரத்தி முன்னூறு போலீசாரும் மூன்று தீயணைப்பு வாகனங்கள், பத்து மருத்துவர்களுடன் கூடிய நான்கு நூற்றி எட்டு வாகனங்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டது. சீர்காழி செய்திகளுக்காக சாமி பத்மநாபன்.
இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல சிங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணிய படியே நடத்தி முடித்த தங்கங்களே, எங்கள் வன்னியர் சங்கத்தின் அங்கங்களே. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. நூற்றி எட்டு ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது.